வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம நேற்றே சொன்னால் கண்டிப்பாக டபுள்ஸ் ஆடுவாங்க. அப்படி ஆடினாங்கன்னா 7 நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க, 2ஆம் நம்பர் ஆடுவாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி நமக்கு 7 2 இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங்காக இருந்துச்சு. ஏன்னா நம்ம நேற்று என்ன சொன்னோன்னா கண்டிப்பாக 3ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ஆடுவாங்க கண்டிப்பாக. அப்படி அதே மாதிரி 1ஆம் நம்பருக்கும் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க நம்ம நேற்றே சொன்னோம். அதுதான் நடந்திருக்கு. ஏன் அப்படி சொன்னோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே பாருங்கள், 3க்கு 7 வந்திருக்கா, சரிங்களா? அடுத்தது பாருங்கள், 7க்கு 1ன்னு வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம என்ன சொன்னால் ரெண்டு நம்பருமே நமக்கு வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. 7ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும், 3க்கு 7ஆம் நம்பர் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிற நம்பரை தான் நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்ன, 7 2 7ன்னு அடித்தாங்க. ஒரு அருமையான மெத்தடு. அது போக ப்ளஸ் 2ஆம் நம்பருக்கு நம்ம என்ன சொன்னோம், 7ஆம் நம்பர் வந்து நமக்கு கண்டிப்பாக அதில் ஆட்டத்தில் வரணும். அதில் குறிப்பாக வந்து நேற்று நம்ம என்ன சொன்னோன்னா 1ஆம் நம்பருக்கும் நமக்கு மேக்ஸிமம் வந்து நமக்கு 2ஆம் நம்பர் வந்துருங்க, அப்படி வர்றக்கும் வாய்ப்பு இருக்குது. அதுவும் பி போர்டில் வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்க. நேற்று கொடுத்துருந்தோம், அதுதான் நடந்திருக்கு. அருமையான ஒரு வின்னிங்கு, நல்ல வின்னிங்கு தான். 7 2ங்கிறது நமக்கு ஒரு எதிர்பார்த்த நம்பர் அழகாக கிடச்சிது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பெண்டிங் நம்பர்லேருந்து ஏதாவது எடுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டால் ஆமாம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து எத்தனை நாளாக இருந்துச்சு, ஒரு 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஒரு 9 நாளாக இருந்துச்சு, அதை எடுத்திருந்தாங்க. 8 நாளாக இருந்துச்சு 7 நம்பர், அதை எடுத்திருந்தாங்க. ரெண்டு நம்பருமே நமக்கு எடுத்துட்டாங்க. அது போக இன்னும் பேலன்ஸ் நம்பர் இருக்குது நமக்கு. இன்னும் ஒரு 25 நாளாக இருக்குது. இது 26 நாள் போட்டிருக்கு. இன்னும் ஒரு 25 நாளாக நமக்கு பேலன்ஸு. 7 நம்பர் வந்து நமக்கு பி போர்டில் இன்னுமே பெண்டிங்கில் தான் நிற்கிது, சரிங்களா? இதை தாண்டி நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரியான ரிசல்ட் வந்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி 727ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் 875ன்னு கொடுத்துருக்காங்க. அது போக போன வாரம் பாக்கியதாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, போன வாரம் பாக்கியதாரம் அடித்தாங்க இல்லையா, 044ன்னு அடிச்சுக்கிறாங்க. இப்போ அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இதை கொண்டு வரோம். கண்டிப்பாக அதுலேருந்து நமக்கு மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த நம்பர் கொடுக்குறோம், சரிங்களா? இதில் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா எடுத்துங்க. எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம், சரிங்களா? அப்போ நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்படிங்க வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னங்க வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில நம்பர்கள் நமக்கு பெண்டிங் நம்பர்லேருந்தே வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த நம்பர் இப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம், சரிங்களா? ஏன்னா பாக்கியதாரா போன வாரமே நமக்கு என்ன கொடுத்தாங்க, 044ன்னு கொடுத்தாங்க இல்லையா? அதையும் நம்ம கனெக்ட் பண்ணணும். டபுள்ஸ் இவங்க இப்போ தான் அடிக்கிறாங்க. நம்ம வந்து full and full BHAGYADHARA doubles அடித்தாங்களா அப்படின்னா இல்லை. நமக்கு போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா பாக்கியதாரா 290ன்னு கொடுத்தாங்க போன வாரத்துக்கு முந்தின வாரம் இல்லையா? அப்போ நம்ம அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரெண்டாவது ட்ரா போயிட்டு இதோட மூணாவது ட்ரா பாக்கியதாராவுடைய நமக்கு இது மூணாவது ட்ரா. இந்த மாதம் 6வது மாதத்தில் மூணாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த மூணாவது ட்ராவில் நாளைக்கு என்ன மாதிரி கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது, பெண்டிங் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். 1ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 17, பி போர்டில் 1, சி போர்டில் 1. ஏன்னா இன்றைக்கி வந்து வந்துருச்சு, சரியா? அடுத்து 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து 5, பி போர்டில் நமக்கு இன்றைக்கி ரிசல்ட் வந்துருச்சு. 1ஆம் நம்பரு 2 நாளாக ஆயிடுச்சு, வந்துருச்சு நமக்கு 0. அடுத்து வந்து இதில் வந்து 3 நாளாக இருக்குது. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் வந்து 25. ஏன்னா ஒரு நம்பர் சேர்த்துக்கணும் இல்லையா? அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் வந்து ஏ போர்டில் 21, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5, சி போர்டில் உங்களுக்கு 3. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 30 நாளாக பெண்டிங்கில் இருக்குது இன்னையோட சேர்த்து. அது போக வந்து பி போர்டில் வந்து ஒரு 11 நாளாக இருக்குது, சி போர்டில் ஒரு 10 நாளாக இருக்கா. அப்போ இன்றைக்கி கணக்கு வச்சிங்கன்னா 2 நம்பர் சேர்த்துங்க இதில் எல்லாத்துலேயும். அப்போ வந்து ஏ போர்டு 12, பி போர்டு வந்து நமக்கு 11. அப்போ 3 போர்டுமே நமக்கு இதில் பெண்டிங் நம்பர் அஞ்சாம் நம்பர். அப்போ அஞ்சாம் நம்பர் பெண்டிங் நம்பர்லேருந்து நமக்கு இன்றைக்கி வரக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக வரும். ஏன்னா 7ஆம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும், 2ஆம் நம்பருக்கும் அஞ்சாம் நம்பர் மேட்ச் ஆகும். அப்போ நாளைக்கு அஞ்சாம் நம்பர் டபுள் நம்பர் வந்தால் கூட நமக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறது தெளிவாக சொல்கிறோம். யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆனால் எடுங்க. டபுள் நம்பராக கூட அஞ்சாம் நம்பர் வந்து விழுந்தால் கூட நாளைக்கு ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா 7க்கு 5 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும் இல்லையா? அப்போ அஞ்சாம் நம்பர் நமக்கு 3 போர்டுமே இங்கே பெண்டிங்கில் இருக்குது. பட் இதில் ஏதாவது ஒரு போர்டு நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால் அஞ்சாம் நம்பர் அல்லது அதே மாதிரி 6ஆம் நம்பர், இந்த 2 நம்பருமே நாளைக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்கலாங்கிறது என்னோட கணக்கு. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். மெயினாக எனக்கு வர வரைக்கும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி நமக்கு பெண்டிங் நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 6ஆம் நம்பரும் அப்படி தான். 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12, பி போர்டில் வந்து 14, சி போர்டில் வந்து நமக்கு 5. சரிங்களா? அப்போ நமக்கு இதுவும் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. இந்த 2 நம்பர் பெண்டிங்கில் இருக்கிறதுனால வச்சு நம்ம கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி வந்துருச்சு 0. பி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு 24 நாளாக பெண்டிங்கு, சி போர்டில் வந்து நமக்கு 0 இன்றைக்கி அதுவும் வந்துருச்சு. அதுக்கடுத்தபடி நம்ம 8ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா 8ஆம் நம்பர் ஏ போர்டில் வந்து ஒரு 3, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 88, சி போர்டில் 7. அடுத்து 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் ஏற்கனவே இப்போ தான் ரீசெண்டாக வந்துச்சு நமக்கு ஒரு எத்தனை நாள் ஆச்சு. இப்போ வந்து 9ஆம் நம்பர் வந்து எத்தனை 1 2 3 4 நாள் ஆச்சா. ஏ போர்டில் ஒரு 4 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் வந்து நமக்கு 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு 8 இன்னையோட 9 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு 8 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது 1ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 நமக்கு ரீசெண்டாக 2 நாளுக்கு முன்னாடி வந்துச்சு. ஏ போர்டு 2, பி போர்டில் வந்து நமக்கு 3, சி போர்டில் வந்து நமக்கு இன்னும் ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு சொல்லி ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். இதனால நமக்கு என்ன தோணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் 727 இதுக்கு என்ன தாங்க மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படின்னு எனக்கு ரொம்ப சிம்பிளுங்க. சிம்பிளாக ஒரு சில நம்பர் தான் இருக்காது, தாண்டி வராதும் வராது, அதுக்குள்ளே வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 5ஆம் நம்பர் கொடுக்குறேன். ஏன் 5ஆம் நம்பர் கொடுக்குறேன்? 7க்கு 5 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக ப்ளஸ் 3 போர்டுமே பெண்டிங்கில் நிற்கிது. கண்டிப்பாக ஒரு போர்டாவது எடுத்து ஆடுவாங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா 23 30ன்னு வச்சுங்க, 30 12 11 அப்படிங்கிற அந்த 3 போர்டுமே பெண்டிங்காக இருக்குது. அப்போ பெண்டிங் நம்பர் பேச ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஆடினாங்கன்னா 7க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. 7 நம்பர் வந்தாலே மேக்ஸிமம் வந்து 7க்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். 7க்கு 0 7க்கு 5ல் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். அப்படி வந்துச்சுனாக்கா நமக்கு 5ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், 7க்கு 5ன்னு வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் நமக்கு 5ஆம் நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 5ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். 7க்கு 5, 2க்கு 5, அதே மாதிரி 7க்கு 5, இந்த 3 நம்பருமே 5ஆம் நம்பர் 5ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்த்தாங்க இந்த 2ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகலாம், அல்லது இந்த சி போர்டில் இருக்கிற 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகலாம், அல்லது ஏ போர்டில் இருக்கிற 5ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் செட் ஆகலாம். இப்போ வந்து நமக்கு 3 போர்டுலேயுமே 5ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இருக்கான்னு பாருங்கன்னா பெண்டிங் நம்பர் 3மே இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுக்கு அடுத்தபடியே நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்னா 3ஆம் நம்பர். ஏன்னா அவங்க திரும்ப ஒரு 3ஆம் நம்பர் செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. யாருக்காச்சும் கணக்கில் வருதுன்னா பாருங்க. ஏன்னா இன்னும் வந்து நமக்கு சி போர்டில் பெண்டிங்கில் தான் இருக்குது. சரிங்களா? 24 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை எதிர்பார்த்து நம்ம என்ன பண்ணுறோம், 7க்கு 3 ஆடலாம், அல்லது 2க்கு 3 ஆடலாம், அல்லது 7க்கு 3 ஆடலாம். அப்போ சி போர்டில் இருக்கிற 7 நம்பருக்கு ஆடலாம், அல்லது பி போர்டில் இருக்கிற 2ஆம் நம்பருக்கு ஆடலாம், ஏ போர்டில் இருக்க 7 நம்பருக்கு ஆடலாம். அப்போ 3 போர்டுக்குமான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. 3ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக தான் இருக்கலாம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க வருதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 7ஆம் நம்பருக்கும் 3ஆம் நம்பர் அழகாக செட் ஆகும், 2ஆம் நம்பருக்கும் இப்போ செட் ஆகுது. இப்போ ரீசெண்டாக நமக்கு அப்படி தான் செட் ஆகுது இல்லையா? 3க்கு 2, 2க்கு 3ன்னு இப்படி அந்த மாதிரி செட் ஆனால் கூட நமக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு வாய்ப்பை ஏன் மிஸ் பண்ணணும், அதனால் கொடுக்குறோம். சரிங்க. அதுக்கு அடுத்தபடி 4ஆம் நம்பர். 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து 7க்கு 4, 7ஆம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் 4ஆம் நம்பர் வரும். அதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது, ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கன்னா ஏ போர்டில் 4ஆம் நம்பருங்கிறது நமக்கு மருந்து கூட வரல. அது ரொம்ப முக்கியமான விஷயம். பி போர்டில் நமக்கு வந்துருச்சு, சி போர்டில் வந்துருச்சு, அதனால் எல்லா போர்டுலேயும் வந்துருச்சு. ஆனால் ஏ போர்டில் மட்டும் இன்னும் நம்ம இந்த மாதம் ஆரம்பித்ததுலேருந்து ஒரு டைம் கூட 4ஆம் நம்பர் வரல. அப்போ நம்ம கிட்டத்தட்ட வந்து 14 ரூபா ஆயிடுச்சு. 14 ரூபாவில் நமக்கு இன்ன வரைக்கும் 4 நம்பருங்கிறது ஏ போர்டில் கிடையவே கிடையாது. அப்போ அதை எதிர்பார்க்கலாம். சரி, அங்கே மட்டும் தான் எதிர்பார்க்கலாமான்னா இல்லை, 4 நம்பருக்கும் எதிர்பார்க்கலாமா? 2க்கு 4ன்னு ஆடுவாங்க, அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாம் நம்பர் வந்தால் 4 நம்பர் வராதுன்னுலாம் சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அங்கே வரல. அதே மாதிரி 7க்கு 4. அப்போ 3 போர்டுக்குமே 4 நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். ஏன்னா இப்போ வந்து நம்ம 2ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரெண்டு பேருக்குமே வந்து அதிகமாக செட் ஆகக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பர் வந்து ஒரு பிரதான நம்பராக இருக்கிறதுனால நம்ம அதை கொண்டு வரமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. ரொம்ப பிரதானமாக ஆடக்கூடிய நம்பர், அதனால் அதை கொண்டு வரோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு 6ஆம் நம்பர். எதுக்கு 6ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு 7க்கு 6ன்னு வரலாமா? வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நம்பர் தள்ளி ஆடினா யார் வேண்டான்னு சொல்லுவா. ஏற்கனவே இருக்குது நமக்கு, ஏற்கனவே இங்கே மேலே 6க்கு 7ன்னு வந்திருக்கா, 7க்கு 6, 6க்கு 7ன்னு வந்தால் 7க்கு 6ன்னு கூட திரும்பி வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் 2க்கு 6, சாரி 7க்கு 6ன்னு வர்றதும் அதே மாதிரி 2ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருங்கிறது இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகும். அதே மாதிரி இங்கே சி போர்டில் இருக்கிற 7ஆம் நம்பருக்கும் 6ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ ஆல்மோஸ்ட் நம்ம என்ன எதிர்பார்க்குறோன்னா 2க்கு 6, 7க்கு 6, 7க்கு 6ங்கிற அந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. ஆக மொத்தம் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்க்குறோம், 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்க்குறோம், 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், 4ஆம் நம்பர். மொத்தமாகவே நம்ம 4 நம்பர் தான் கொடுக்குறோம். 4 நம்பரில் 2 நம்பர் கன்ஃபார்மாக வரும். நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சிங்கன்னா போதும். கண்டிப்பாக ஒரு அருமையான வின்னிங் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.